கண்டுபிடிச்சிட்டேன் இந்த சிலை. சொல்லிட்டு இருந்தேன்ல மதியானம், எங்கேயோ பார்த்துருக்கோம், எங்கேயோ பார்த்துருக்கோம். சொல்லுங்க ஜிஓடி பாய்ஸ். சூரியன் போச்சுன்னா பீச் தெரியும். ஆ அப்பா இருடா இருடா இருடா, கோச்சிக்காதடா. க்ளோஸ் பண்ணிட்டாங்க. கூட்டம் கூட்டம் பாருங்க. இது என்ட்ரி கரெக்டாக தான் போகிறோமா? எப்படி செமையா ரோஸ்ட் ஆகி வந்திருக்கேனா? ஆ இங்கே பாருங்க வேர்வைய. 3 டிஷர்ட் எடுத்துட்டு போகிறேன் ஒரு நாளைக்கு. அப்படின்னா பாருங்க செம ஸ்வெட்டா. இருடா இருடா இருடா, கோச்சிக்காதடா. க்ளோஸ் பண்ணிட்டாங்க, கீழே போகிறோம். போடா, ஏறிட்டு போடா. ஃபஸ்ட்டே ஏறி இருப்பேன். கார்னர். அந்த சூரியன் போச்சுன்னா பீச் தெரியும். ஆ அப்பா ரிலாக்ஸ் பண்ணாதாங்க வந்தேன். பெருசாக இங்கே ஸ்விம் பண்ண முடியாது. இவ்வளோதான். ஸ்லோவாக ஸ்லோவாக பண்ணு. ஸ்விம்மிங்கோட அந்த மந்திராவே அதாங்க. எவ்வளோ ஸ்லோவாக பண்ணுறோமோ ஸ்பீட் அப்புறமா வந்துக்கும்.
சரி போங்க. நம்ம இது கோப்ரோவில் ஃபோனு, ஸோ இதோட நிறுத்திப்போம். ஓகே, வேற என்ன நல்லா இருக்குல்ல? இது வியூ நல்லா இருக்குல்ல? நாளைக்கு காலையில் இங்கே வருவேன்னா தெரியல. ஏன்னா காலையில் நல்லா சன்ரைஸ் பார்த்துட்டு ரன்னிங் வாக்கிங் எல்லாமே முடிச்சுட்டு வந்து பிரேக்ஃபாஸ்ட் பண்ணிட்டு செக் அவுட் பண்ணிட்டு, எல்லாம் இப்படி யோசிக்கிறல, செக் அவுட் பண்ணிட்டு க்ரூஸ் போயிட்டு க்ரூஸ் முடிச்சுட்டு அப்படியே சிட்டிக்குள்ளே போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். கடல் ஓரமாக ஃபுல்லாக நட நடன்னு நடந்தாச்சு. அப்புறம் கடைசியாக சென்னை கிளம்புறதுக்கு முன்னாடி அந்த பாட்டி ஃபிஷ் கடை அங்கே போயிட்டு ஃபிஷ் சாப்பிட்டு கிளம்புறோங்க. ஓகே, நம்ம ஃபோட்டோ எடுத்து கிளம்புவோம். கிட்ஸ்க்கான இது பூலுங்க இது. நம்ம சும்மா ரிலாக்ஸ் பண்ணலாம், எங்கேயும் பயப்பட தேவையில்ல. ஒரு பால்கனி மாதிரி பீச் இருக்கு, டேரெக்டாக பீச் கிடையாது. பட் டீசெண்டான ஐடியா தான் இது. இல்லப்பா லைவ் போகலாம் இன்ஸ்டால. இந்த அழகான கியூட்டி ஸ்விம்மிங் பூலுக்கு ஒரு பாய். நாளைக்கு வரது டவுட் தான், ஏன்னா நம்ம நிறைய ரன்னிங் வாக்கிங்கில் ஃபோக்கஸ் பண்ணுவோம். ஓகே, அப்புறம் சுற்றி சுற்றி அந்த சொன்னேனே மெடிடேரியன் ட்ரீம்ஸ். நம்ம ஃபோர்த்தில் இருக்கா, தேர்டு போயிட்டு கீழே போகிறேன். நம்ம அந்த லேக் கேஃபே போவோங்க. போயிட்டு சாப்பிட்டு எப்படி இருக்கு? ஓகே, கொஞ்சம் நல்லாவே பலூன்ஸ்னால் ஒரு சூத்னிங் எஃபெக்ட் தருதுங்க பார்க்க. இருட்டாயிடுச்சு. நம்ம லே கேஃபே போகிறோம். ஸ்ட்ரைட்டாக இருக்குங்க லே கேஃபே. மேலே டெரஸ் கேட்போம். கேஃபே பேக்கில் இருந்து வெயிட் குறைச்சிட்டேன். நல்லா நல்லா ஸ்பீடாகவே நடக்கிறோம். கூட்டம் கூட்டம் பாருங்க. என்ட்ரி கரெக்டாக தான் போகிறோமா? ஓகே, ஒரு கோல்டு காஃபி, ஒரு சிக்கன் பர்கர். மெனு பாருங்க. ஒரு கோல்டு காஃபி, ஒரு chicken burger. Cold coffee, burger, chicken burger. குடிக்கிறது குளிராக இருக்க போகுது. என்னங்க வியூ எப்படி இருக்கு பாருங்க. நம்ம ஃப்ளாஷே மறைச்சிக்குது. நான் இப்போ லே கேஃபே மேலே இருக்கேன். Le Cafe, French memorial, French war memorial. கூட்டத்தை பாருங்க. குட் ஃப்ரைடே கூட்டம், அதாவது குட் ஃப்ரைடே லாங் வீக்கெண்ட்.
ஓகே, நம்ம அப்படியே ஒரு குட்டி வாக் போகலாங்க. I don't have anything much here. என்னது, அந்த பேக்கர் ஸ்ட்ரீட் போனோம், அப்புறம் அந்த பாட்டி கடை, அப்புறம் க்ரூஸ், இந்த 3 விஷயம் தான் இருக்குது. என் நண்பர்களோடு வந்து இருந்தால் நிறைய இருந்திருக்கும். நைட் இன்னும் சூப்பராக இருக்குங்க. அந்த ஃப்ரெஞ்ச் வார் மெமோரியல். ஏ கண்டுபிடிச்சிட்டேன். இந்த சிலை சொல்லிட்டு இருந்தேன்ல மதியானம், எங்கேயோ பார்த்துருக்கோம், எங்கேயோ பார்த்துருக்கோம். சொல்லுங்கள் ஜிஓடி பாய்ஸ், கண்டுபிடிச்சிட்டிங்களா? ஓகே, வெயிட் பண்ணுறாங்க நிறைய பேர், போகலாம். ஏ ஐஃபோன், நான் ரொம்ப பின்தங்கி ஐஃபோன் யூஸ் பண்ணுறேன்னா இல்லை பொதுவாகவே ஐஃபோனில் வராதா தெரிலங்க. உலகம் தெரியாத பையனாக இருக்கேன். தங்கச்சி அப்கிரேட் பண்ணனா, but I have taken wow. எல்லாருக்கும் ஷேர் பண்ண மாட்டேன். எல்லாமே எல்லா கடையிலும் ஒன்றே தாங்க இருக்கு. சேம் திங், பெருசாக டிஃப்ரென்சஸ் இல்லை. சரி, ஏதாவது மாற்றம் இருக்கும்னு பார்த்தேன், அப்படி எதுவும். இதெல்லாம் எங்கள் பாப்பா வீட்லேயே செய்கிறாங்க. இதெல்லாம் ஃப்ரெண்டு பையனுக்கு ஒன்று வாங்கலான்னு பார்க்குறேன். எல்லாமே இதாக இருக்கு. பார்க்கலாம். இந்த சர்ச்சுக்கு நாளைக்கு போகலாங்க. இந்த சர்ச்சுக்கு நாளைக்கு போயிட்டு நம்ம உள்ளே பார்க்கலாம். மேலே ஸ்விம்மிங் பூலில் இருந்து பார்த்தீங்கல்ல, அந்த சர்ச் தான். போயிட்டு ஐபிஎல் ஒரு 10 மணி வரைக்கும் பார்த்துட்டு தூங்க வேண்டியதுதான். ஜான்ஸ் கேஃபே கோல்டு காஃபி குடிச்சிட்டேன்.
ஸோ ஆல்மோஸ்ட் ரூம் கிட்டக்க வந்தாச்சு. பைக் ரெண்ட் பண்ணியிருக்கலாம், இந்த அனுபவம் கிடச்சிருக்காதுங்க. வாக் பண்ணி ஒன்று ஒன்றா பார்த்து இந்த டோமஸ் டே பார்த்தோம் பார்த்தீங்களா, அது என்னன்னு தெரில, ஏதோ நம்ம இது மாதிரி வருது. கடவுளே, இங்கே எதுவும் ட்ரை பண்ணலங்க. உள்ள நைட் மோடில் ஒரு ஃபோட்டோ எடுத்துட்டு என்னோட ஒழுக்கம் பாருங்க. ஸ்விம்மிங் பூல்லேருந்து அப்படியே டைரெக்டாக வந்துட்டேன். இந்த தண்ணி அப்படியே இங்கே இருக்குது. என்னாச்சு, இப்படி கால் வச்சேன், இப்படி வலிக்கிட்டு இப்படி போச்சு, அவ்வளோதான். இப்போ செம்ம ஸ்வெட்டு. வாக்கிங் போக கிளம்பிட்டேங்க. ஸோ வாக்கிங் ரன்னோட நம்ம நாளை ஸ்டார்ட் பண்ணுவோம். வேற என்ன, வாக்கிங் முடிச்சுட்டு டெண்டர் கோக்டன் குடிக்கிறேன். இளநீர் குடிச்சிட்டு உள்ளே வந்துட்டு ஷவர் பண்ணிவிட்டு பிரேக்ஃபாஸ்ட் பண்ணிவிட்டு திருப்பி தூங்கணுங்க. சரியாக தூங்கலை, 3 மணி நேரம் தான் தூங்கியிருக்கேன். வேற என்ன, சரி ஓகே போகலாம்.